மேடையில் யார் கண்டுபிடிச்சா யார் கிஸ் பண்ணா?
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விஜய் ஹக் பண்ணதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயம்.
ஸ்டூடெண்ட்ஸு விஜயை யார் கிஸ் பண்ணா? அவர் பார்க்காத நடிகைகள், பார்க்காத சீன்கள், பார்க்காத இது கிடையாது. ப்ளஸ் திமுகவுடைய மனதில் நீங்கள் பெரிய அளவுக்கு காயத்தை ஏற்படுத்திட்டீங்க. தேர்தல் வரப்போகுது, மனசை குளிர வைக்கிறது. ஒரு udhayanidhi இருக்கார், பள்ளிகளில் மாணவ மாணவிகள்கிட்ட பேசுகிறாரு, அவர்கள்ட்ட பரிசு கொடுக்குறாரு. stalin இருக்கார், stalin கூட நெருக்கமாக குழந்தைகள் நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறாங்க. இதெல்லாம் டக்குன்னு பேக் அடிச்சுட்டு பண்பாடு கலாச்சாரன்றீங்க. இன்னும் பண்பாடு கலாச்சாரம் முந்தானத்தான் கெட்டு போச்சா? அஞ்சு வருஷமாக அதிகமான பப்புகளும் பார்களும் சென்னை வந்து மிக மோசமான சீரழிவு நோக்கி நகர்தா இல்லையா? நைட் பார்ட்டிஸும் அதுவும் இதுவும் ஏன் போராட்டம் நடத்த வேண்டியதானே? இந்த கவர்மெண்ட்டு தானே, நீங்கள் பங்கேற்கிற கவர்மெண்ட்டு தானே. எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணுங்க.
ஏன்னா ஓட்டுக்காக தான் விஜய் இந்த விஷயம் பண்றாரு. ஒருவேளை அவர் ஓட்டுக்காக பண்ணலை அப்படின்னா எதுக்காக ஒவ்வொரு தொகுதியிலும் போய் இந்த கல்வி விழா நடத்தணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழு.
ஓட்டுக்காக தாங்க பண்ணுறாரு. உங்களை யார் யாராவது த தடுத்தாங்களா? நான் விளம்பரப்படுத்தினா படுத்திக்கிங்க, அவர் விளம்பரப்படுத்துறது அவர் இஷ்டம். உங்களுக்கு பிரச்சனை எங்கே வருது? விஜயுடைய அரசியல் ஆரம்பித்தா பிறகு உங்களுக்கு பிரச்சனை வருது. தெரியுது உங்கள் மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் விஜய் பாதிப்பை ஏற்படுத்துவார்னு. ஒரு velmurugan பேசுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு என்ன புகழாதீங்க, இளைய காமராஜன் சொல்லாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பற்றி சொல்லாதீங்க அப்படிலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னும் மெச்சூரிட்டியே ஆகலை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோண்டு போயிடுது. இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. இன்னும் நாலு பேரை விட்டு இன்னும் நாலு சொல்ல சொல்லணும், சாவு வயிறஞ்சு சாவுன்னு சொல்லிட்டு.
தவெக வெர்சஸ் தாவாக்கா அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா velmurugan அவர்கள் வந்து விஜய் பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து வச்சிருந்தாரு. மேடையில் வந்து பெண்களை கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், கிஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
மேடையில் யார் கண்டுபிடிச்சா யார் கிஸ் பண்ணா?
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விஜய் ஹக் பண்ணதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயம்.
ஸ்டூடெண்ட்ஸு விஜயை யார் கிஸ் பண்ணா? நான் இதுக்கு முன்னாடியே கூட சொல்லிட்டேன். விஜய் ஒரு நடிகர், ஐம்பது வயதை கடந்தவர். அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த வர்ற அந்த குழந்தைகள் டென்த்து ப்ளஸ் டூ பாஸ் ஆன குழந்தைகளை விட வயதானவர்கள். ஒருத்தர் காலேஜ் முடிச்சுட்டு இன்றைக்கி அவர் டைரக்ஷன் துறைக்கு போயிட்டார். இன்னொரு மகள் மகள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் எப்படியும் ஒரு பதினெட்டு வயசை தாண்டினவங்களாக தான் இருப்பாங்க. அப்போது ஒரு பதினெட்டு வயது தாண்டிய, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயது தாண்டிய குழந்தைகளுக்கு தந்தையாக இருக்கக்கூடியவர் இந்த குழந்தைகளுக்கும் கிட்டத்தட்ட தந்தை ஸ்தானத்தில் தான் இருப்பார். அவர் பார்க்காத நடிகைகள், பார்க்காத சீன்கள், பார்க்காத இது கிடையாது. ரெண்டாவது, அவர் ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு பிரபலம். நான் சொன்ன அந்த வயது இந்த மாதிரி விஷயங்கள் வருகின்ற குழந்தைகள் அவர் எப்படி பார்ப்பாங்க? ஒரு தந்தை ஸ்தானத்தில், ஒரு மிகப்பெரிய தலைவர் ஸ்தானத்தில், ஒரு மிகப்பெரிய ஆளுமை ஸ்தானத்தில் வச்சு பார்ப்பாங்க. அவர் இன்றைக்கி நேற்று பண்ணல, நடிகராக இருந்த காலத்திலேருந்து இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு மோட்டிவேஷனாக குழந்தைகளுக்கு பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்சு வேறு யாரும் பெருசாக அந்த மாதிரி பண்ண மாதிரி தெரியல. சூர்யா தனியாக அகரம் அறக்கட்டளை வச்சு அவர் தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கார்.
அப்போ இவர் இந்த உதவித்தொகை கொடுக்கறதோடு அவர் அந்த பணியை ஒரு பாராட்டு நிகழ்ச்சியாக நடத்திட்டு இருக்காரு. அரசியல் கட்சி ஆரம்பித்தோடனே இது கொஞ்சம் பெருசாக வெளியில் தெரிய ஆரம்பிக்குது. இவர் அரசியலுக்கு வந்த பிறகு இவரை விமர்சிக்கிறவர்களும் அரசியல்வாதிகளாக மாறி போய்விட்டார்கள். அதில் திமுக கூட அந்த அளவுக்கு இவரை விமர்சிக்கலை. எப்போவுமே திமுக என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல மற்றவங்களை இறக்கி விட்டுட்டு அவங்க கம்முன்னு இருந்துருவாங்க. அவர்களுடைய வேலை இதுதான். அப்படி கவர்னருக்கு எதிராகவா இவர்கள் நேரடியாக இறங்க மாட்டாங்க. மற்றவர்களை இறக்கி விட்டுட்டு இவங்க போயிட்டு டீ பார்ட்டியில் கலந்துக்குவாங்க. கேட்டால் நான் அரசு ரீதியாக போனேன், இவர்கள் அரசியல் ரீதியாக இருக்கிறார்கள்ன்றவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக இல்லை திமுக தலைமையை திருப்திப்படுத்துறதுக்காக பேசுகிறதா பேச்சாக தான் பார்க்கணும். velmurugan இந்த விவகாரத்தில் சற்று கூடுதலாகவே பேசிட்டார். அது பெரிய விமர்சனமாக மாறிடுச்சு. அவரே பின்வாங்கக்கூடிய நிலைமை வந்துடுச்சு. அதை கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்ற மாதிரி பின்வாங்கிட்டு நான் அப்படி சொல்ல இப்படி சொல்லன்னு. நீங்கள் விஜய் மட்டும் அவமானப்படுத்தலையே, அழைத்துட்டு வர பெற்றோர்களையும் சேர்த்து அவமானப்படுத்துகிற வேலை பண்ணுறீங்க. நான் கேட்குறேன், இப்போ அன்பு இவர் udhayanidhi இருக்கார், அவர் விளையாட்டு வீராங்கனைகளை வரவழைச்சி ப்ரைஸ் கொடுக்குறாரு, கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, கை கொடுக்குறாரு. அவர் ஒரு அமைச்சராக போகும் பொழுது பள்ளிகளில் மாணவ மாணவிகள்கிட்ட பேசுகிறாரு, அவர்கள்ட்ட பரிசு கொடுக்குறாரு, பண்ணுறாரு. அன்பில் மகேஷ் இருக்கார், இல்லை stalin இருக்கார். stalin கூட நெருக்கமாக குழந்தைகள் நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறாங்க, ரொம்ப அவர் மேலே சாஞ்சிட்டு கூட செல்ஃபி எடுக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தப்புன்னு சொல்லுவீங்களா? அவர்கள் ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க. தலைவர்கள், தந்தை, அப்பான்னு சொல்கிறாரு, கிட்டத்தட்ட தாத்தா ரேஞ்சுக்கு போயிட்டார், எழுபது வயசு கடந்துட்டார். அப்போது அவர்களெல்லாம் மிக பெரியவர்களாக தானே பார்ப்பாங்க. இதை போய் ஒரு பண்பாடு குறைவாக விமர்சிக்கிறீங்கன்னா எங்கே யார்கிட்ட பிரச்சனை இருக்குது? வேல்முருகன்ட்ட தான் பிரச்சனை இருக்குது. அதனால் அவர் என்ன பேசினாலும் அவர் தகுதிக்கு அது குறைவாக போயிடும். விஜய்க்கு அதனால் எந்த அவமானமும் இல்லை. விஜய்க்கு இன்னும் ஒரு படி மேலே போய் தான் மரியாதையை தான் கூட்டம். பெற்றோர்களை கொச்சையான வார்த்தை சொன்னதை அவர் இன்னை வரைக்கும் அவரால் அதை நியாயப்படுத்த முடியல, அதுலேருந்து பின்வாங்கிட்டார். அதனால் வார்த்தைகள் இஷ்டத்துக்கு விடக்கூடாதுன்றது தான் velmurugan சொல்கிறது.
சமீபத்தில் velmurugan வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. நான் வந்து விஜய் வந்து தப்பாக சொல்லலை, நீங்கள் வந்து எல்லாருமே என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அதே மாதிரி விஜய் மட்டும்தான் வந்து கல்வி விழா நடத்துறாரா, நானும் பல பேருக்கு வந்து உதவி பண்ணியிருக்கேன், என்னால் நிறைய பசங்க படிச்சிருக்காங்க, நான் ஏன் விளம்பரம் பண்ணக்கூடாதா, நான் ஏன் விளம்பரம் பண்ணாமல் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருந்தாரு.
உங்களை விளம்பரப்படுத்தக்கூடாதுன்னு யாராவது தடுத்தாங்களா? இல்லை விஜய் விளம்பரப்படுத்துறது தப்புன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அது அவங்கவுங்க ஸ்டைலு. சின்ன ஒரு பஸ் ஸ்டாண்டு, ஒரு எம்பி நலநிதியில் ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க, மக்கள் வரி பணத்தை எடுத்து ஒதுக்குறாங்க, அவ்வளோதானே. பத்து லட்ச ரூபா இங்கே பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு பண்ணுறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறது மூணு லட்ச ரூபா ஆகும். பத்து லட்ச ரூபா ஒதுக்கி கட்டுவாங்க. அதை திறக்கிறதுக்கு ஒரு விழா நடத்துவாங்க, ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி. அதுக்கு ஒரு மந்திரியோ இல்லை எம்பியோ வந்து ரிப்பன் கட் பண்ணதெல்லாம் நடக்கும். இதுக்கு பேர் என்ன? velmurugan ஏதாவது சொல்லுவாரா? ஒரு கட்டடத்துக்கு அடிக்கல் நாட்டு விழா நடக்கும், அதுக்கு பெரிய விழா நடத்தி ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணுவாங்க.
ஒரு பாலம் கட்டி வச்சுட்டு அதை திறக்கிறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி திறப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விவகாரத்துலேயும் பண்ணுறது விளம்பரமாக எல்லாம் விளம்பரம் தான். இவர் சொந்த காசை செலவு பண்ணிட்டு அவர் மேடையில் அவர் செலவு பண்ணி அவருடைய பரிசு தொகையை மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு கொடுக்குறாரு. நானும் கொடுக்குறேன்னா கொடுத்துக்குங்க, உங்களை யார் யாராவது த தடுத்தாங்களா? நான் விளம்பரப்படுத்தினா படுத்திக்கங்க, உங்களை யாராவது தடுத்தாங்களா? அவர் விளம்பரப்படுத்துறது அவர் இஷ்டம். உங்களுக்கு பிரச்சனை எங்கே வருது? விஜயுடைய அரசியல் ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு பிரச்சனை வருது. நீங்கள் அதை வந்து உங்களுக்கு தெரியுது, உங்கள் மாவட்டங்கள் வட மாவட்டங்களில் விஜய் பெரிய தாக்கு அது அதாவது பாதிப்பை ஏற்படுத்துவார்னு. ப்ளஸ் திமுகவுடைய மனதில் நீங்கள் பெரிய அளவுக்கு காயத்தை ஏற்படுத்திட்டீங்க. தேர்தல் வரப்போகுது, மனசை குளிர வைக்கிறதுக்கு விஜய் அட்டாக் பண்ணாதுன்னு அதில் உங்களுடைய தரம் தாழ்ந்த விமர்சனம் தான் இப்போ பிரச்சனை. அதில் தான் இவர் பேக் அடிச்சுக்கிட்டு நான் விஜயை சொல்ல, அப்போ மேடை போட்டு சான்றிதழ் கொடுக்குற வர்றவங்க தோள் மேலே கை போடுறேன்னா யார் பண்ணுறா? யாரை சொல்கிறீங்க நீங்கள்? டக்குன்னு பேக் அடிச்சுட்டு பண்பாடு கலாச்சாரன்றீங்க. இன்னும் பண்பாடு கலாச்சாரம் முந்தானத்து தான் கெட்டு போச்சா? ம் அஞ்சு வருஷமாக அதிகமான பப்புகளும் பார்களும் ஒரு கலாச்சாரமாக தமிழ்நாட்டில் மாறிட்டு வருதா இல்லையா? சென்னை வந்து மிக மோசமான சீரழிவை நோக்கி நகர்தா இல்லையா? நைட் பார்ட்டிஸும் அதுவும் இதுவும் ஏன் போராட்டம் நடத்த வேண்டியதானே? இந்த கவர்மெண்ட்டு தானே, நீங்கள் பங்கேற்கிற கவர்மெண்ட்டு தானே. எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணுங்க இதற்கு எதிராக. அப்போ அங்கெல்லாம் கெட்டு போகாத அந்த கலாச்சார பண்பாடு விஜய் கூப்பிட்டு சான்றிதழ் கொடுத்து தன் மகளோட வயது கம்மியாக இருக்கிற குழந்தைகள் தோள் மேலே கை போடுறதுனால கெட்டு போச்சா? அப்படி கூட்டிகிட்டு வர பெற்றோர்கள் வந்து கொச்சையான வார்த்தை யூஸ் பண்ணுவீங்களா? நாளைக்கு கல்லூரிக்கு போக வேண்டிய இன்னொருத்தி மனைவியாகனா என்ன பண்ணிட்டார் அவர்? தோள் மேலே கை போட்டு நின்னாலும் இதுவா? காந்தியே தோள் மேலே கை போட்டு தான் நடந்திருக்காரு சொல்லுவீங்களா? நேரு நடந்திருக்காரு, கலாம் குழந்தைகளோட பா வாஞ்சியோட ப எம்ஜிஆர், யாரை சொ குறை சொல்லுவீங்க? அப்போது நீங்கள் உங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கணுன்னு எதுவும் அவசியம் கிடையாது. பிரச்சனை என்னென்னா உங்கள் வார்த்தைகளில் உங்களுடைய பார்வையில் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா ஓட்டுக்காக தான் விஜய் இந்த விஷயம் பண்றாரு. ஒருவேளை அவர் ஓட்டுக்காக பண்ணலை அப்படின்னா எதுக்காக ஒவ்வொரு தொகுதியிலும் போய் இந்த கல்வி விழா நடத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு.
ஓட்டுக்காக தாங்க பண்ணுறாரு, அப்படியே வச்சுக்கிங்க. என்ன இப்போ அது ஓட்டுக்கு தான் பண்ணுறாரு. அப்போ நடிகராக இருந்தப்போ பண்ணது இப்போ தானே கட்சி ஆரம்பித்தார். ஆனால் இந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து அவர் கட்சி அவர் நடிகராக இருந்த காலத்துலேருந்து பண்ணுறாரு. விஷுவல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்புறம் சரி ஓட்டுக்கு தான் பண்ணுறாருன்னா இப்போ பண்ணுறோம் ஓட்டு தான். அப்போ நீங்கள் பண்ணலையா? stalin பண்ணலையா? உங்கள் கட்சியுடைய கூட்டணி கட்சியில் இருக்கீங்களே, அவங்க பண்ணுறதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க? சேவைக்காக பண்ணுறாங்க? எல்லாம் ஓட்டுக்கு தானே பண்ணுறாங்க. அவர் அவர் பாணியில் அவர் பண்ணுறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லிட்டு போங்க.
இதெல்லாம் வெத்து வாதங்கள் தானே. மற்ற எங்கேயுமே நடக்காத மாதிரி. இந்த ஒரு நான் சொன்னேன் அந்த பஸ் ஸ்டாண்டு நேற்று ஒரு இதில் கதிரானந்த் இது திறந்து வச்சுட்டு போனோன்னே மேலேருந்து பொத்துன்னு விழுந்துச்சு.
ம்.
மறுபடியும் சிமெண்ட் வச்சு பூசினுக்கிறாங்க. போய் சொல்லுங்க, அங்கே விளம்பரத்துக்கு தான் ஏன் பண்ணுற, அதை ஒழுங்காக பண்ண மாட்டியான்னு கேளுங்க. அதனால் அதெல்லாம் வந்து சும்மா இவர் வந்து அது மாதிரி பேசுவார். இப்போ அந்த பேசி மாட்டிக்கிட்டதுனால அதை சமாளிக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
கல்வி விழால வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நான் நிறைய நியூஸ் பார்த்தேன், உங்களை பற்றி நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக பேசியிருந்தாங்க, ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஒரு அப்பா மாதிரி ஒரு அண்ணா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ velmurugan வந்து எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பேசணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அது ஒன்று. ரெண்டாவது, vijay வந்து இந்த விவகாரத்தில் ஊண்டிங் ஆகுறாரு. அவர் ஆகக்கூடாதுன்றது தான் என்ன மாதிரி கே இது கோரிக்கை. நீங்கள் அரசியல் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க, ஆயிரம் பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஜெயலலிதாவெல்லாம் படுத்தாத அவமானமா? அவ்வளோ அவமானப்படுத்துனாங்க எம்ஜிஆரை. அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. இளைய காமராஜர்னு சொன்னால் என்ன தப்பு? சொல்லாதீங்கன்னு இவர் சொல்லக்கூடாது. சொல்லட்டும், என்ன இருக்குது? அவங்கவுங்க என்னென்னவோ பேர் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் செலவு பண்ணி பண்ணுறீங்க, உங்கள் மேலே உள்ள அன்புனால ஒரு தந்தை சொல்கிறாரு, அதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் இளைய காமராஜராக உங்களை கேவலமான விஷயமான்றதை தீர்மானிக்க வேண்டியது மக்கள். ஒரு velmurugan பேசுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு என்னை புகழாதீங்க, இளைய காமராஜர்னு சொல்லாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பற்றி சொல்லாதீங்க அப்படிலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அடுத்த ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் ஆண்டுன்னு சொன்னார் இவர். விடுதலை சிறுத்தைகள் ஆட்சிக்கு வர்ற ஆண்டுன்னாரு. நாங்கள் கை காட்டுகிறவர்கள் தான் முதல்வர், நாங்கள் தான் முதல்வர் அப்படின்னு இவர் சொன்னார் ராம்தாஸ். கேலி கிண்டல் பண்ணாங்க. அதுக்கு அவங்க என்ன தோண்டா போயிட்டாங்க. அது அவர்களுடைய இது தொண்டர்களுக்காக உற்சாகப்படுத்துறது, மற்ற சொல்கிறது சேம் அதே தான் இவங்களுக்கும் சொல்கிறது. இவர்கள் வந்து இன்னும் மெச்சூரிட்டியே ஆகலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோண்டு போயிடுறது. இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. இன்னும் நாலு பேரை விட்டு இன்னும் நாலு சொல்ல சொல்லணும், சாவு வயிறஞ்சு சாவுன்னு சொல்லிட்டு. அதனால் அவர் உக்காந்துட்டு இன்றைக்கி சொல்கிறார், இளைய காமராஜன் சொல்லாதீங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லாதீங்கன்னு.
அந்த மேடையில் அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்ற விஷயமும் அவர் சொன்னார்.
அதெல்லாம் சொல்லாங்க, என்னங்க தப்பு இருக்குது? அவங்க மேடை அவங்க பரிசீலிக்கிறாங்க, அந்த மாணவர்கள் அவர்கள் இவர் மேலே உள்ள அன்புனால சொல்கிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? இந்திய பிரதமர் ஆகணும்னு சொன்னால் கூட என்ன தப்பு இருக்குது? ஏன் ஆக மாட்டாங்களா? மோடி குஜராத்தில் இருந்த பொழுது யாராவது எதிர்பார்த்தாங்களா? மோடி எதிர்பார்த்துருப்பாரா? நம்ம ஒரு நாளைக்கு பிரதமர் ஆகும், தொடர்ந்து மூன்று முறை பிரதமர் ஆகணும்னு எதிர்பார்த்துருப்பாரா? நினச்சி பார்த்துருப்பாரா? யாரும் எங்கேயும் வரலாம், சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் மாறும். நாளைக்கே இந்த கூட்டணி கட்சிகள், திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் சீட்டு கம்மியாக கொடுத்து கோச்சிக்கிட்டு வந்து vijay கூட சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணி அமையுது. திடீர்னு இவர்கள் ஒரு எண்பது தொண்ணூறு சீட்டு கிடச்சிருது வச்சுக்கோங்க. அதிமுக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சீட்டு தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை வாங்க கூட்டணிக்குன்னு வந்தால் விஜய்க்கு அன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடைக்காதா? இல்லை இந்த தடவை கிடைக்கல, அப்படியே அரசியலில் நீடிச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் கிடைக்காதுன்றதுக்கு என்ன நிச்சயம்?
வயசு கம்மி தானே. அதனால் இது வந்து இதுதான் இதுதான் நம்ம நீங்கள் விமர்சிக்கிறது விஜயுடைய அரசியலை விமர்சிங்க, அவங்க கட்சி அரசியலை விமர்சிங்க, அவங்க சொல்கிற எந்த வகையான அரசியலை கொண்டு போகிறாங்கன்றதை விமர்சிங்க, அவங்களுடைய நடைமுறையை விமர்சிங்க, தப்பே கிடையாது. அதை அவர்களுக்கு ஏற்றுக்கொண்டால் அவர்களை செழுமைப்படுத்த உதவும். ஏற்றுக்கலைனாலும் பிரச்சனை இல்லை. விமர்சனத்தை வைத்து விட்டு கடந்து செல்லுங்கள். மக்கள் தான் தீர்மானிக்க போகிறாங்க. விஜய் வேணுமா, எடப்பாடி பழனிசாமி வேணுமா, stalin வேணுமா, udhayanidhi stalin வேணுமான்னு மக்கள் தானே. அண்ணாமலை வந்தப்போ என்னென்ன கிண்டல் பண்ணாங்க, மக்கள் தானே தீர்மானித்தாங்க அண்ணாமலை பதினோரு பர்சன்ட்டுன்னு. மற்ற பாஜக தலைவர்கள் பண்ண முடியலல்ல. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே போகணும். இந்த இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு என்ன அப்படி சொல்லாதீங்க இப்படி சொல்லாதீங்கன்னு ட்ரால் பண்ணுறவன் ட்ரால் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான், வாழ்த்துறவன் வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பான். அதெல்லாம் கடந்து தான் போகணும். இதுதான் அரசியல்.
இவ்வளோ விமர்சனங்கள் வந்து விஜய் மேல எழுப்பப்பட்டிருந்தும் விஜய் வந்து ஏன் ஒரு வார்த்தை கூட பேசல? அதே மாதிரி velmurugan வந்து விஜய் வந்து ஒன் அண்ட் வர சொல்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறோம், அவருக்கு என்ன கேள்வி இருக்கோ என்கிட்ட கேட்க சொல்லுங்க, நான் அவருக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
கேட்டுக்கிட்டோம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தடவையும் விஜயை வச்சு ஏதாவது இதாக பிரபலம் போய் கேளுங்க, ஆளுங்கட்சியை பேசுங்க. ஒன்றன் ஒன்று இந்த அரசு எப்படி இருக்குது, ஐந்து ஆண்டுகள் நீங்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றினீங்களா, வாங்க ஒன்றன் ஒன்று உட்காரலாம், udhayanidhi stalin கூப்பிடுங்க, stalin ஐ கூப்பிடுங்க, இல்லை எதிர்கட்சி தலைவரை கூப்பிடுங்க. அது ஏன் விஜய்கிட்ட போகிறீங்க? இதெல்லாம் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்கான வேலைகள் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி பாமக கட்சியை குறித்து velmurugan கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறப்போ அவர் வந்து அந்த கட்சி பத்தி நான் பேச மாட்டேன், நானும் அந்த கட்சியோட தொண்டர் தான், ஆனா அந்த கட்சி பத்தி நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு.
ம் ம் நான் பேசினா சிக்கல் வரும்னு தெரியும், அதனால் பேச மாட்டார். அதனால் இங்கே நான் அடிக்கலாம்ல எவ்வளோ வேணாலும். இவர் அடிக்கிற அடிக்கு தானே அங்கே ஒரு சொல்கிறார் இந்த மாதிரி இந்த மாதிரி. ஆனால் தோள் மேலே கை போடுறத அவர் எடுக்கலையே. அதனால் அந்த வகையில் விஜயை பாராட்டலாம். நீ என்ன வேணால் சொல்லிட்டு போய், என் நோக்கம் அது இல்லை, நான் அந்த குழந்தைகளை பாராட்டுறேன் அப்படின்ட்டு இது பண்ணுறாரு. அதனால் இதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை. velmurugan இதை வைத்து கொண்டு ஒரு அரசியல் பண்ணுகிறார், அது எடுபடாது. அவருக்கு அவர் இவ்வளோ நாளாக கட்டி காத்த ஒரு பெருமை இருக்குல்ல, அதிலிருந்து அவருக்கு சிறுமை தான் கிடைக்கும். அதை velmurugan புரிஞ்சுக்கிட்டு நல்ல அரசியல். இப்போ திமுகவுக்கு எதிரான அரசியல், கூட்டணி கட்சிகளில் இப்போ வந்து சண்முகம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. velmurugan ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் கொஞ்சம் பேசுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மரியாதை கூடும். அப்படி தான் ஒரு அரசியல் போகணும்னு எதிர்பார்க்குறேன்.
அதே மாதிரி பாமக கட்சிக்குள்ள வந்து பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அப்பாவும் மகனும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து ராமதாஸ் கொடுத்துருக்காரு. என்னோட கையை வச்சு நான் என் கண்ணை குத்திக்கிட்டேன், அதே மாதிரி என்னோட நெஞ்சில வந்து கத்தி எடுத்து குத்திக்கிட்டாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருந்தாரு. என்னதான் சார் இந்த கட்சிக்குள்ள போயிட்டு இருக்கு பிரச்சனைகள்?
ஓப்பனாக சொல்லணுன்னா என்டிஏக்குள்ளே பாமக இருக்கக்கூடாதுன்னு நடக்கிற அரசியல், அதில் அப்பாவை என்டிஏ விட்டு வெளியில் இருக்கிறதுக்கு ஒரு சக்தி செயல்பட்டு அதில் வந்த பிரச்சனை, என்டிஏல இருக்கணும்னு பையன் இருக்கக்கூடாதுன்னு அப்பா, இது பிரச்சனையாக மாறி அவருக்குள்ளே ஈகோவாக மாறிடுச்சு. இன்னை வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸுக்கு எதிராக எந்த ஒரு வார்த்தை பிரயோகமும் எதுவுமே பண்ணல.
ஐயா எங்கள் குலதெய்வம், ஐயா தான் வழிகாட்டணும், ஐயா தான் சொல்லிட்டு தான் அவர் போய்கிட்டு இருக்கார். இவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அந்த இது என்ன சொல்கிறது, நிதானத்தை இழந்து பேசிக்கிட்டு இருக்கார். மருமக வந்து என்கிட்ட பேசின மாமான்னாங்க, நான் ஏமான்னேன் அப்படின்னு பையனை கிண்டல் அடிக்கிறாரு. வளர்த்த கடா மாறல பாயுதுன்றாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டுக்கு போய் நிற்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய தலைவர். இன்றைக்கி இருக்கிற தலைவர்களில் ஐயா நல்லக்கண்ணு இருக்காங்க, தோழர் நல்லக்கண்ணு அண்டு இவர் ராமதாஸ், இவர்கள் தான் மிகப்பெரிய மூத்த தலைவர்களாக பல எப்போ எம்ஜிஆர் காலத்துலேருந்து அரசியல் பண்ணி வந்தவங்க, அதுக்கு முன்னாடி இருந்து அப்படி பார்க்கலாம். அடுத்து முதல்வர் stalin இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் இவர்களில் இன்றைக்கி அவருக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதை வந்து இவரே தன் மகனை கோபமாக பேசுகிறதும் ஒரு மாதிரி கேலி கிண்டல் பண்ணுறதும் இந்த மாதிரி விஷயங்களில் அவர் கோ அவர் கட்சியுடைய யதார்த்தம் இருக்குல்ல, கட்சி வந்து இன்றைக்கி அன்புமணிகிட்ட இருக்குது. இவர் அதை மீறி நான் தான் எல்லாமேன்னு முடிவு பண்ணுறது எல்லாமே யதார்த்தம் உரைக்கும் பொழுது அவருக்கு பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும். ஏன்னா நாளைக்கே அதே அன்புமணி ஐயா வழியில் தான் நடக்கிறேன், ஐயாவுக்கு நாங்கள் எந்த வகையில் இது இல்லை, ஐயா தான் நிறுவனர், அவர் வந்து ஒரு பெரிய தலைவராக இருப்பார், அவர் வழிகாட்டுதல் எப்படி அண்ணா பெரியாரை சொல்லி திமுக ஆரம்பிச்சாரோ அந்த மாதிரி சொல்லி பாமகவை தனியாக கொண்டு போனார்னா இவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் நகருது. ஏன்னா சமாதான முயற்சிகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அதிமுகவுடைய இயல்பான கூட்டணிக்கு தானே இன்றைக்கி போகிறாங்க. அப்போ உங்களுக்கு அங்கே என்ன பிரச்சனை? நான் தான் தலைவராக இருப்பேன், தேர்தல் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன்னா இவர் வேறு முடிவு எடுக்கிறதுக்கு நகர்த்துறாரு. அதை அவர் ஒத்துக்கலைன்றது தான். அதை ஒரு நாள் அன்புமணி உடச்சி சொல்லுவார். அப்போ அது வரைக்கும் இவருக்குள்ளே பனி போகிற விஷயங்கள் வெளியே வராது. சும்மானா இப்படியே மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. அன்புமணி இது வரைக்கும் பேசவில்லை. ஒருவேளை பொதுக்குழு கூட்டுறதோ மற்ற விஷயங்களோ கட்சி நடைமுறையெல்லாம் வரும்பொழுது அன்புமணி பக்கம்தான் அதிகமான ஆட்கள், கட்சி கிட்டத்தட்ட அன்புமணியை நோக்கி நகர்ந்துடும். அப்போ மூன்று எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர், மா மாநில பொதுச் செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு எல்லாம் சேரும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சி வந்து அவர்கிட்ட தேர்தல் ஆணையத்தில் போனால் கூட அவர்கிட்ட போய் நிற்கும். அப்போ இன்றைக்கி சமாதானப்படுத்த வந்த டெல்லி மேலிடம் இது அவர்களுடைய தூதுவர்கள் கூட இந்த சமாதானத்தை இவர் மறுத்தார்னா அடுத்த கட்டமாக பாமகவை அன்புமணி தலைமையில் உருவாக்குற வேலையும் பண்ணிடுவாங்க. இவர் பேசுகிறது வந்து இன்றைக்கி ஊடகங்கள், திமுக ஆதரவு சார்பு ஊடகங்கள், ராம்தாஸ் கையில் கட்சி இருக்குது அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஆனால் நடைமுறை யதார்த்தன்றது வேறு. இதுதான் இன்றைக்கி நிலைமை.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.